Hi hello friends, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோவக்காயோட பயன்கள் மற்றும் பண்புகளை பற்றி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ இந்த கோவக்காயோட பயன்கள்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த கோவக்காயில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சத்து, இரும்பு சத்து, கால்சியம் சத்து, விட்டமின் B1 மற்றும் விட்டமின் B2 நார்ச்சத்து கூட நம்ம இந்த கோவக்காயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இதோட பண்புகள்னு பார்த்துட்டிங்கன்னா, சர்க்கரை அளவை கம்மி பண்ணுது, சிறுநீரக பிரச்சனைக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது, புற்றுநோய் உண்டாவதை தடுக்குது, அஜீரண கோளாறை சரி செய்யுது, நம்ம உடம்பில் சேரக்கூடிய கொழுப்புகளை இந்த கோவக்காய் பார்த்திங்கன்னா கரைக்குது. இதனால் பார்த்திங்கன்னா உடல் பருமனும் கம்மியாகுது. இந்த கோவக்காயை நீங்கள் வாரத்தில் 2 முறை உணவில் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிக பயன் தரக்கூடிய விஷயங்கள் நம்ம உடம்புல நிறையா நடக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் வாரத்தில் 2 முறை இந்த கோவக்காயை பண்ணி கொடுங்க. இதோட பயன்களும் பண்புகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் உங்களுக்கு.